அரசு.
மாண்புமிகு உறுப்பினர் ராமலிங்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது நாமக்கல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மோகனூர் ஒன்றியம் ஆண்டாகரம் ஆண்டாபுரம் கிராமம் வழியாக ஐம்பது மீட்டர் அகலத்தில் கருவாட்டாறு செல்கிறது. மழைக்காலங்களில் மூன்று மாதம் முதல் ஆறு மாதம் வரை ஆற்றில் தண்ணீர் செல்கிறது. அதன் வலது கரையிலே ஆண்டாபுரம் கிராமம் மற்றும் அதன் அருகில் வேலம்பட்டி, பூண்டிப்பாளையம், அரூர், ஆலம்பட்டி, அரசம்பட்டி போன்ற கிராமங்களும், அதன் இடது கரையிலே திருச்சி மாவட்டம் எம் களத்தூர் மற்றும் மேய்க்கல்நாயக்கன்பட்டி கிராமங்களும் உள்ளன.
காமராஜ்.
எனவே மழை காலங்களில் இந்த பகுதியை கடந்து செல்வதற்கு சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் மக்கள் சுற்றி செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று இந்த ஆற்றின் குறுக்கே ஒரு மேம்பாலம் அமைத்து தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு, மேலும் உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தின் கீழ் இந்த கோரிக்கையும் நான் வைத்துள்ளேன் என்பதையும் பணிவோடு தெரிவித்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு பாலம் கேட்காங்க ஆத்துல. ராமலிங்கம்.
அவர் பேசின பேச்சை பார்த்தா பாலம் கேட்ட மாதிரி தெரியல. அவங்க ஊரை சுற்றி ஒரு ஜாகிரபி சொல்லி முடிச்சிருக்கார். மாண்பு உறுப்பினர் அவர்கள் எழுதி கொடுத்தால் அது குறித்து கவனிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயகுமார்.